ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் ஒளியின் பாதுகாவலர்கள். இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்கச் சொன்ன தேவன் ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார். இரண்டு கொரிந்தியர் நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம். அமெரிக்க தேசத்தில் வடக்கு கரோலினாவின் கடற்கரையில் அமைந்துள்ள ஹெட்டெராஸ் தீவுகளின் முனையிலுள்ள கலங்கரை விளக்கத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி மூன்றாம் ஆண்டிலிருந்து அந்த விளக்கு மையத்தை பராமரித்து வந்தவர்களுக்காக ஒரு நினைவு சின்னம் உள்ளது. தற்சமயம் கடற்கரை அரிப்பு காரணமாக அந்த முழு அமைப்பும் உள்பகுதிக்கு மாற்றப்பட்டுள்ளது. விளக்கு பாதுகாப்பவர்களின் பெயர்கள் பழைய அஸ்திவார கற்களில் பதிக்கப்பட்டு புதிய கட்டடத்திலுள்ள ஓர் அரைவட்ட வடிவ அரங்கில் பார்வையாளர்கள் பார்க்கும்படி வைக்கப்பட்டுள்ளது. இன்றைய பார்வையாளர்கள் அந்த சரித்திரம் படைத்த விளக்கு பாதுகாவலர்களின் அடிச்சுவட்டினை பின்பற்றி கலங்கரை விளக்கின் மீதும் கவனம் செலுத்தவும் என்று அங்கே வைக்கப்பட்டுள்ள தகடுகளில் எழுதப்பட்டுள்ளது. மெய்யான ஒளியை தருபவர் இயேசு கிறிஸ்து. அவர், நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். யோவான் எட்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். இது யாவரும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான ஒன்று. ஒளியை படைத்தவரும் ஜீவனை தருபவரும் தன்னை இவ்வுலகிற்கு அனுப்பினவருமாகிய பரலோக தந்தைக்கும் தனக்கும் உள்ள உறவை உறுதிப்படுத்தவே இயேசு இதனை கூறினார். நாம் இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய போதனைகளை கடைபிடித்தால் நாமும் தேவனோடுள்ள உறவை புதுப்பித்துக் கொள்கின்றோம். அவர் நமக்கு புதிய வல்லமையையும் நோக்கத்தையும் தருகின்றார். வாழ்வை மாற்றும் அவருடைய அன்பு மனுஷருக்கு ஒளியாயிருந்து, யோவான் ஒன்றாவது அதிகாரம் நான்காவது வசனம், நம்மை பிரகாசிக்கச் செய்து நம் மூலம் இருளும் ஆபத்தும் நிரம்பிய உலகில் பிரகாசிக்கின்றது. இயேசுவை பின்பற்றும் நாம் ஒளியை பாதுகாப்பவர்கள். நம்மில் அவருடைய ஒளி பிரகாசிப்பதை பிறர் காணட்டும். ஜீவனையும் நம்பிக்கையையும் தருபவர் அவர் ஒருவரே என்பதை அவர்களும் கண்டுபிடிக்கட்டும். கூறினவர் ஜேம்ஸ் பேங்க்ஸ். இயேசுவின் ஒளியை என்னென்ன வழிகளில் நாம் பிரகாசிக்க முடியும்? தேவன் நம்மை கீழ்ப்படிந்து வரும்படி எங்கு அழைக்கின்றார்? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.